அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த இரையாற்றல் அப்படின்னு ஒன்று நம்ம கூட இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இன்றைக்கி நம்ம பல பேருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வாழ்க்கையில் பலவித கஷ்டங்களை அனுபவித்து விட்டோம். சில நேரங்களில் யாருடைய துணையாவது நமக்கு இருந்தால் வென்று விடலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய ஆற்றல் நம்மிடம் இருக்கிறது என்ற ஒரு அபரிவிதமான நம்பிக்கையின் காரணமாக நாம் ஓட ஆரம்பித்திருப்போம். அதன் காரணமாக பல வெற்றிகளையும் கண்டிருப்போம். அப்போ குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிருப்போம். அல்லது இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறவங்க, இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப ஆற்றல் வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம வீட்டுக்கு அவர்களை அழைக்கும் முறை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, பொதுவாக சொல்லப்போனால் வீட்டில் உட்காந்து அம்மா அப்படின்னு கூப்பிட்டாலே அம்மா வந்து ஆவாகனம் ஆயிடுவாங்க. அல்ல நம்ம குலதெய்வங்கள் வந்துட்டு வந்துடுவாங்க. அது வந்துட்டு ஆழ்மனதிலிருந்து அன்போட கூப்பிட வேண்டிய ஒரு விஷயம். சாதாரணமாக அம்மா அப்படின்னு கூப்பிட்றதுக்கும் வருந்தி அழைப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. அம்மா நீ வேண்டும் அம்மா அப்படின்னு நம்ம கூப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாரும் அம்மா அப்படின்னு கூப்பிட்றோன்னா நம்ம கூப்பிட்றதோட அந்த உருக்கம் அந்த குலதெய்வத்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடும். அதை செய்தாலே போதுமானது. இருந்தாலும் பொதுவாக சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குலதெய்வாலயத்திற்கு நேராக போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நேராக குலதெய்வாலயத்துக்கு போயிடுங்க. போயிட்டு அங்கே வந்து காணிக்கை வந்து வைப்பாங்க. 11 ரூபாய் வைப்பாங்க, 101 ரூபா வைப்பாங்க, முன்னாடியெல்லாம் 1.25 ரூபாய் வைப்பாங்க. அந்த மாதிரி ஏதேனும் ஒரு காணிக்கை, அந்த ஒரு காணிக்கையை அவர்களிடம் சமர்ப்பித்து வெத்தலைப்பாக்கு வச்சு அந்த வெத்தலைப்பாக்கில் அந்த காணிக்கையை வச்சு ஒரு எலும்பச்சம்பழத்தை அங்கே வைக்கணும். ஒரு விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த விரலி மஞ்சளை அங்கே வைக்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். இந்த வெத்தலைப்பாக்கில் இந்த 3 விஷயத்தையும் வச்சிருங்க. மஞ்சள் துணி, நிறமே மஞ்சளாக இருக்க வேண்டாம். ஒரு வெள்ளை துணி எடுத்து அதிலே மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் தூளை நல்லா கலக்கி அதில் நல்லா ஊற வச்சு முன்னாடியே காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு அதுக்கு பிறகு அதை அங்கேயே எடுத்துகிட்டு போங்க. எங்கே? நம்ம குலதெய்வ ஆலயத்திற்கு எடுத்துகிட்டு போங்க. போயிட்டு அந்த மஞ்சள் துணியை நல்லா விரித்து அதில் நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா காணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த காணிக்கை, எலுமிச்சம்பழம், விரலி மஞ்சள், அங்கே இருக்கக்கூடிய கொஞ்சம் திருநீர் அல்லது குங்குமம். ஒவ்வொரு ஆலயத்தில் ஒவ்வொன்றும் பயன்படுத்துவாங்க. சில ஆலயத்தில் வந்து திருநீராக சாம்பலை பயன்படுத்துவாங்க. அதை கொஞ்சமாக எடுத்து வச்சு அங்கேயே வந்துட்டு முடித்து போட்டுடலாம். போட்டுட்டு அங்கேயே அந்த குலதெய்வத்திடம் விண்ணப்பம் வைத்து கொள்ளுங்கள். இதிலே உங்கள் ஆற்றல் இறங்க வேண்டும். இதை என் வீட்டிற்கு அழைத்து செல்லப் போகின்றேன், நீங்கள் அங்கு வந்து அனைவரையும் காத்தருள வேண்டும். இந்த ஆலயத்தில் எப்படி வீற்றிருக்கிறீர்களோ அதே போல் இங்கும் நீங்கள் வீற்றிருக்க வேண்டும். எங்கள் ஆலயத்திற்கு வந்து பூரண கருணை உள்ளது போல வீட்டிலும் இந்த கருணையானது வியாபித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிக்குங்க. பொதுவாக அம்மா நீ இங்கே தான் குடியிருக்க, இங்கே தான் குடியிருக்கணும், இங்கே குடியிருந்தாலும் உன்னுடைய கருணை பார்வை, கடைக்கண் பார்வை அந்த வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் கொஞ்சமாக வேணும் அத்தா, அதனால் அங்கே வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் முதல்ல பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கு வந்து சூடம் தீபாராதனைலாம் காமிப்போம் இல்லையா, அந்த மாதிரி காமிச்சு வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு வணங்க வேண்டும். வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க அல்லது ஆண் குழந்தைகள் அப்படின்ட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கையில் அதை கொடுத்து சாமியை மனசார வணங்க சொல்லுங்கள். அம்மா வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கு வந்து காவலாக இருக்கணும் அப்படிங்கிறத வீட்டில் இருக்க குழந்தைகள் கையில் கொடுத்து நீங்கள் அந்த வேண்டுதலை வைக்க சொல்லலாம். அப்படி வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறமா வீட்டில் இருக்க பெரியவங்க, அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் வீட்டுக்கு வந்த மருமகள்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொடுத்து கட்ட சொல்லலாம். அப்படி வந்து அவங்க அன்னைக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க யாராக இருந்தாலும் அந்த வீட்டு நிலவாசப்படியில் இந்த முடிச்சை கட்டிவிடணும். கட்டி விட்டுட்டு வார வாரம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அதுக்கு வந்து சாம்பிராணி வந்துட்டு கொடுக்கறது ரொம்ப அவசியமான விஷயமா இருக்கும். அப்படி நீங்கள் அந்த சாம்பிராணி புகை தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக அதற்கான பலன் உங்கள் கைமேல் கிடைக்கும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நிலைவாசல் அப்படிங்கிறது கிரகலட்சுமி இருப்பிடம். அதே போல் நமது குலதெய்வம் வந்துட்டு அவ்விடத்திலே இருந்து வீட்டுக்குள் வருகின்ற எல்லா சக்திகளையும் வந்துட்டு எது தேவையில்லாதோ எல்லாத்தையுமே வந்துட்டு தடுத்து நிறுத்தி விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. அதனால தான் நிலைவாசல் பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. நிலைவாசல்னா நிலைவாசலை தெய்வமாக நினைத்து வழிபடுகின்றோம். அந்த தெய்வம் வந்து நம்ம குலதெய்வம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சுத்தபத்தமாக எல்லாத்தையும் தொடச்சிட்டு மாவிலை தோரணம் கட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் பிறகு நம்ம தீபாராதனைலாம் காமிப்போம் இல்லையா, அப்படிலாம் காமிச்சிட்டு இந்த மஞ்சள் முடிப்பை வந்து அங்கே கட்டுங்க. அப்படி கட்டும்போது கண்டிப்பாக அந்த குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் அந்த வீட்டுக்கு பூரணமாக இருக்கும். குலதெய்வம் அப்படிங்கிறவங்க அந்த வீட்டை நோக்கி வந்து விடுவார்கள். ஏற்கனவே இருப்பாங்க, இருந்தாலும் அந்த ஆற்றல் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக காணப்படும். அப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட மனமகிழ்ச்சி அதிகமாகவும், அதே போல் நம்ம தொழிலில் ஏதாச்சும் தடை ஏற்பட்டிருந்தால் அது நீங்கும். நிறைய பிரச்சனைகள் இது அதுன்னெலாம் இல்லை, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் படிப்படியாக குறையும். ஏற்கனவே கட்டியிருக்கோங்க ஐயா, இது எப்போ எப்போ மாற்றலாம் அப்படின்னா ரொம்ப வாடக்கூடாது, ரொம்ப வாடக்கூடாது. அந்த எலும்பச்சம் பழம் வந்துட்டு ரொம்ப வாடக்கூடாது. அதனால் வந்து மாதம் ஒரு முறை அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை நம்ம பெண் தெய்வமாக இருக்கிறார்கள் அப்படின்னா பௌர்ணமிக்கு வந்துட்டு அம்மா கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து நம்ம கட்டிக்கலாம். ஆண் தெய்வங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அமாவாசைக்கு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம் இல்லையா, போயிட்டு வந்துட்டு இந்த எலுமிச்சம் பழத்தை எடுத்துகிட்டு வந்து கட்டிக்கலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு மாதத்தில் ஒரு நாளை வந்துட்டு குறிப்பிட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் மனசில் நினச்சிக்கலாம். அந்த நாளில் தொடர்ந்து இதை வந்து செய்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஏற்கனவே காணிக்கையாக ஒரு ரூபா வந்துட்டு அதில் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணுறது அப்படின்னா அடுத்த தடக்க மாற்றும் போது அதை நீங்கள் ஆலயத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அதை கொண்டு போய் உண்டியலில் போட்டுருங்க. இப்போ குலதெய்வ ஆலயம் பக்கத்தில் இருந்துன்னா இது எளிதில் செஞ்சிடலாம், மாதம் மாதம் போகிறது. இப்போ தூரமாக இருக்குன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஐயப்பாடு நமக்கு வரும் இல்லையா. மொதல் தடக்க நம்ம போய் அழைக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ ஆலயத்துக்கு போய் அழைச்சிட்டு வந்துருங்க.
அதுக்கப்புறம் மாதம் மாதம் மாற்றும் போது நம்ம வீட்டு பூஜை அறையிலேயே வச்சு குலதெய்வத்திற்கு விளக்கேற்றி அகல் விளக்கு ஏற்றி வச்சு அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சொன்ன மாதிரி அம்பிகையை வழிபட்டு கொண்டு அங்கேருந்து ஏற்கனவே எடுத்துகிட்டு வந்த திருநீர் இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சமாக அதில் போட்டு எலும்பச்சம்பழம், விரலி மஞ்சள், காணிக்கை காசு புதுசாக வச்சு அந்த மஞ்சள் முடிப்பை போட்டு திருப்பியும் சாம்பிராணியெல்லாம் கொடுத்து நம்ம குழந்தைகள் கையில் கொடுத்து சாமியை முதல்ல அழைக்கணும். அதுக்கப்புறமா வீட்டில் இருக்க பெரியவங்க அதை நிலைவாசல் படியில் கட்டணும். இது நமக்கு கோவில் ரொம்ப தூரமாக இருக்குது, நம்மளால் மாதம் மாதம் போக முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு மட்டுமானது. முடியும் அப்படின்னா நேராக போய் அழைச்சிட்டு வாங்க. ஏன்னா நம்மளால் தினமும் போக முடியாது. அதனால் மாதம் ஒரு முறையாவது போய் அங்கே விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அழைப்பை செய்து வந்து கட்டும்போது குலதெய்வத்துடைய பரிபூரணமான ஆசி அப்படிங்கிறது உங்கள் வீட்டிலே இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே உங்களுக்கு வேண்டாம். அது நிறைய பேர் அனுபவமாக உணர்ந்திருப்பாங்க. வீட்டில் சந்தோஷமாக இருப்பாங்க. கஷ்டங்கள் எவ்வளோ வந்தாலும் அப்படி நொடி பொழுதில் காணாமல் போயிடும். வரும் கஷ்டம் வராமல் இல்லை, வந்தாலும் அது காணாமல் போயிடும். அவ்வளவு ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். அதை தொடர்ந்து நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படியே காஞ்சி விட்டுறக்கூடாது. அதில் பார்த்திங்க அப்படின்னா பூச்சி கொசு இதெல்லாம் மொய்க்க ஆரம்பிக்குதுன்னா உள்ள பழம் வாடிருச்சு இல்லை அழுகிருச்சு அப்படிங்கிறது பொருள். ஒருவேளை அழுகிருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்துட்டு அந்த எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் கிரகித்து கொண்டது அல்லது அதை எதிர்த்து போராடும் போது அந்த கனி இதாகிட்டது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ உடனே மாற்றலாம். அதனால் நீங்கள் பயப்படுவதற்கு அவசியம் இல்லை. இயல்பாகவே காய்ந்து விடுகிறது அப்படின்னா இயல்பாக அதில் இருக்க நீர்ச்சத்து குறைந்து விட்டது அப்படிங்கிறது பொருள். அதனாலேயே மாற்றலாம். அதனால் இது எதுவுமே நமக்கு துன்பம் தருவது அல்ல, மாறாக அதை நம் அடிக்கடி மாற்றிக்கிறது அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா குலதெய்வத்துடைய பரிபூரணமான ஆற்றல் அப்படிங்கிறது நம்ம வீட்டை வியாபித்திருக்கும். இதனுடைய முக்கியமான விஷயம் அடியேன் முன்னாடி சொன்னது தான். எந்த அளவுக்கு மனதில் அன்பு கொண்டு எந்த தெய்வத்தை அழைத்தாலும் சரி, கருணை உருவமாக இருக்கக்கூடிய இறைவனை அழைப்பதற்கு மனதிலே அன்பு முக்கியம். வருந்தி அழைக்கின்றோம் என்ற பெயரில் குலதெய்வம் தானாக வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அன்போடு இருக்கிற குழந்தைகளை இறைவனுக்கு அல்லது குலதெய்வத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அன்பு மயமாக மனசில் பொறாமல் இல்லை, வஞ்சனை இல்லை, யாருக்கும் அவங்க தீங்கு செய்யறதில்லை அப்படிங்கும்போது இயல்பாகவே வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் ஏன் அவங்களுக்கு கஷ்டம் வருதுன்னா அது நம்ம செய்த சின்ன சின்ன கர்மாக்களை நாம் கழித்து தான் ஆக வேண்டும். அப்போ நம்ம குலதெய்வம் அருகாமையிலிருந்து ரொம்ப பாதிக்காதவாறு பார்த்து கொண்டு நம்மை மீட்டு கொண்டு வருவார்கள் அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். வார வாரம் வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு நாள் கிழமையெல்லாம் பார்க்காதீங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு எப்பையெல்லாம் மனசுக்கு தோணுதோ அப்பையெல்லாம் ஒரு விளக்கை ஏற்றி வச்சு, அகல் விளக்கில் விளக்கை ஏற்றி வச்சு அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்தை வழிபட ஆரம்பிங்க. நீங்கள் எந்த நிமிஷத்தில் குலதெய்வத்தை வழிபட ஆரம்பிக்கிறீங்களோ அப்பயே உங்களோட பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது ஒரு நல்ல நிலையை நோக்கி வாழ்க்கை போவதை உங்களால் உணர முடியும். மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.